எல்லோருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி நம்ம வந்து புளிச்சக்கீரை எடுத்திருக்கேன். புளிச்சக்கீரை வந்து புளிச்சக்கீரை கடையல் செய்ய போகிறோம். 2 கட்டு புளிச்சக்கீரை எடுத்திருக்கோம். அதோட இலை வந்து இப்படி தான் இருக்கும் கீரை. அந்த கீரையை நல்லா சுத்தமான கீரையாக பார்த்து எடுத்துக்கணும். அதில் பூச்சிங்கெல்லாம் இருக்கும், ஓட்டை ஓட்டையாக இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் சுத்தமான கீரையாக எடுத்து நல்லா கழுவி 2-3 கழுவு கழுவி எடுத்து வச்சுக்கணும். நான் அதை வந்து இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். மண் சட்டிலையும் செய்யலாம், குக்கர்லேயும் செய்யலாம். மண் சட்டியில் செய்கிறப்ப சூப்பராக இருக்கும், சீக்கிரத்தில் கெட்டு போகாது. அதனால் நான் மண் சட்டியில் செய்கிறேன். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க கீரையை வந்து 2 கட்டு கீரைங்கிறதுனால அதிகமாக இருக்கும். அந்த கீரை எல்லாமே அதில் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 20 பல், 20 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய் அதோடு சேர்த்துக்கிறேன். அதை வேகிறதுக்காக தண்ணி கொஞ்சம் ஒரு 1/2 லிட்டர் தண்ணி வந்து அதில் சேர்த்துக்கிறேன். ஆனால் கீரை வேகிற அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. அதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வச்சு வேக வைக்கணும். ஆனால் புளிச்சக்கீரை வந்து பொங்கி வரும். அதனால் ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்துகிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வைக்கலாம். நல்லா புளிச்சக்கீரை வந்து திறந்து விட்டு பார்த்தோம், பொங்கி வந்துருச்சு. அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பி ஒரு 10-15 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ பார்க்குறப்ப எவ்வளோ கீரை போட்டிருந்தோம் இப்போ பாருங்கள், இன்னும் வேகணும். அதுக்குள்ளே வந்து இன்னொரு அடுப்பில் வந்து சின்ன வாணலை வச்சு ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயத்தை போட்டு பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா புளிச்சக்கீரைக்கு வெந்தயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், புளிச்சக்கீரை நல்லா வெந்துருச்சு. எவ்வளோ போட்டிருந்தா எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ அதில் தண்ணியை வடிச்சிட்டு கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு போட்டு மத்தை போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துடலாம். இல்லை மிக்சியில் போட்டு லைட்டாக வந்து 2 சுற்றி சுற்றி கூட வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து இன்னொரு வாணலை வச்சு எண்ணெயை ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெயில் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் ஒரு 4-5 ஸ்பூன் நான் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்புலாம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ வரமிளகாய் வந்து ஒரு 5-6 வரமிளகாய் வந்து கிள்ளி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா பொரித்து எடுத்துடலாம். பொரிச்சதுக்கப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3-4 வெங்காயம் கட் பண்ணிக்கணும். நான் ஏன்னா புளிச்சக்கீரை அதிகமாக இருக்குது, அதனால் பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துடலாம். நல்லா வணக்கிடணும். ஏன்னா வெங்காயம் எவ்வளோ தூரம் வதங்குதோ அந்தளவுக்கு கீரை வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம வெந்தயத்தை நுணுக்கி வச்சுருந்த வெந்தயத்தை அதோடு சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கணும். அதோடு வந்து நம்ம பெருங்காயம் எடுத்து வச்சுக்கணும். கட்டி பெருங்காயமாக இருந்தாலும் சரி, தூள் பெருங்காயமாக இருந்தாலும் சரி. இப்போ நான் தூள் பெருங்காயத்தை சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வணக்கி விட்டுறலாம். நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் புளிச்சக்கீரை கடைஞ்சி வச்சுருக்க புளிச்சக்கீரையில் கொட்டி எடுத்து வச்சுட்டோம்னா எண்ணெய் நிறையா ஊற்றி செய்யணும். அது ஒரு வாரமானாலும் கெட்டு போகாது. அது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கு சைடிஷ் வந்து கருவாடு தொக்கு செஞ்சுக்கிட்டால் ரொம்ப நல்லது. இப்போ கருவாடு எடுத்திருக்கேன். கருவாடை க்ளீன் பண்ணிக்கலாம்.
இல்லை, நெத்திலி மீன் கருவாடு தான் எடுத்திருக்கேன். நெத்திலி மீன் கருவாடு பருப்பு துவையலும் அந்த புளிச்சக்கீரைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கருவாடை வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு எடுத்தால் தான் அதில் இருக்க மண் அழுக்கு எல்லாம் போகும். அதனால் நல்லா 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கணும். தேய்ச்சி விட்டோன்னா அதில் மண் இருக்குது, அந்த இதெல்லாம் வந்துடும். இப்போ நல்லா ஊற வச்சு கருவாடை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு சட்டியில் எண்ணெயை வச்சிடலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம சீரகம் மிளகு வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நுணுக்கி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். எண்ணெய் அங்கே சூடாகிட்டு இருக்கட்டும். ஜீரக மிளகு போட்டால் தான் நல்லா கருவாடு நல்லா வாடையாக இருக்கும். அந்த ஜீர மிளகை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சதை இப்போ அந்த எண்ணெயில் நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். 2 வெங்காயத்தை நீள வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை நல்லா நீள வாக்கில் அரிஞ்சிருக்கு. நல்லா போட்டு வறுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து பூண்டு ஒரு 10 பல் பூண்டு எடுத்து அந்த வெங்காயத்தோடு போட்டுக்கலாம். அதையும் நல்லா பொன்னிறமாக நல்லா வணக்கி எடுக்கணும். வெங்காயம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயமும் பூண்டு வணங்குதோ கருவாடு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெங்காயத்தை வதக்கணும். நல்லா எவ்வளோ தூரம் வணக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நல்லாயிருக்கும். பாருங்க எவ்வளோ நேரம் ஆகுதுன்னா ஒரு 5 நிமிஷம், குறைஞ்சது 5 நிமிஷம் ஆகும். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி சின்ன சின்ன தக்காளியாக எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். பொடிசாக தக்காளி நல்லா கரைஞ்சி வரணும். நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுக்கணும். நல்லா திப்பி திப்பியாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் நல்லா கரையணும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடை வந்து அதில் அது கூட போட்டுடலாம். அது கூட வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டால் நமக்கு அந்த இது வர கவுள் இல்லாமல் இருக்கும். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியோடு நல்லா அந்த எண்ணெயிலே போட்டு வணக்கி விடணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கருவாடை வணக்கணும். அப்படியே வணக்கணும்னா நமக்கு கருவாடு வாடை நல்லா அந்த எண்ணெயில் வணக்கி வரப்போ தெரியும். அந்த அளவுக்கு அது வர்றது வரைக்கும் நல்லா வணக்கணும். தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது இந்த டயத்தில். வெறும் கருவாடு இந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா வணக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு இதாக இருக்குன்னு. நம்ம போட்டது அந்த வெங்காயம் தக்காளி நல்லா கரைஞ்சது எப்படி வந்திருக்கு. இந்த கருவாடும் பாருங்கள் கலர் மாறி போய் நல்லா இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா வணக்கியாச்சு. இந்த இது கருவாடு வேகிற அளவுக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் சின்ன ஸ்பூனாக இருக்குது, 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
சேர்த்ததுக்கப்புறம் அதையும் அந்த எண்ணெயிலேயே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்கி நல்லா பிரட்டி எடுத்துக்கணும். இந்த மிளகாத்தூளும் மல்லித்தூளும் அந்த வெங்காயம் தக்காளியோடய வதக்கி தண்ணி விடாமல் நல்லா இது பண்ணுறப்ப நல்லா கலந்து விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிருக்கும் மிளகாத்தூள் மல்லித்தூள். இப்போ அந்த அளவுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சுருக்கோம், அதனால் ரொம்ப நேரம் ஆகாது. இதில் வந்து கொஞ்சம் நேரம்தான் அதாகும். அதனால் நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா எல்லா பக்கமும் கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நல்லா வச்சோன்னா நல்லா நமக்கு சுருண்டு வந்துடும். ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சு போட்டு மூடி போட்டு மூடிடலாம். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். மூடி போட்டு மூடினதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம கிண்டி விட்டு பார்த்தோம்னா நமக்கு தெரியும் கருவாடு எந்த அளவுக்கு இதாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ திரும்பி மூடி போட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சிடலாம். 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். இப்போ திரும்பி பார்க்கலாம் பாருங்கள். இப்போ சூப்பராக கருவாடு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதுக்குள்ளே கருவேப்பிலை மல்லி போட்டு நம்ம இறக்கிற வேண்டியதான். இப்போ சூப்பரான சுவையான நெத்திலி கருவாடு ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சுப்பாங்க பாருங்கள். புளிச்சக்கீரைக்கும் கருவாடு தொக்குக்கும் பருப்பு துவையலுக்கும் சூப்பராக இருக்கும். இதோட காம்பினேஷன் அப்படி தான் இருக்குது. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். சூப்பர் கருவாடு தொக்கு.